அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார். இது நம்முடைய சேனல் அருள் அமுதம். நம்முடைய இந்த சேனல்ல மக்களுக்கு பயன்படும் விதமாக மாற்றுமுறை மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கருத்துக்கள் மக்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் மன ஆரோக்கியத்திற்கும் தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். என்ன சித்தர்கள் அழகா சொல்லியிருக்காங்க, உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உடல் தான் நமக்கு எல்லா காரியங்களையும் செய்வதற்குண்டான ஆற்றல் மிக்க ஒரு கருவியா இருக்கு. ஸோ அப்போ அந்த உடல் ஆரோக்கியத்தை நம்ம பாதுகாக்கணும். அதற்காக பல கருத்துக்களை ஆல்டர்னேட்டிவ் மெடிசின் டாக்டர் எம்டி என்ற முறையில் உங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு அழகு சம்பந்தப்பட்ட ஒரு பதிவுன்னு கூட எடுத்துக்கலாம். பொதுவாக சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு அற்புதமான ஒரு பாடல் ஒன்று இருக்கு. கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, கன்னத்தில் குழியழகு, கார்கூந்தல் பெண்ணழகு அப்படின்னு ஒரு அற்புதமான அழகான பாடல் இருக்கும். கார்கூந்தல். ஆமாங்க, இன்னைக்கு நம்முடைய தலைமுடி சம்பந்தப்பட்ட ஒரு பதிவு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தலைமுடி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. சிலர் சொல்லுவாங்க, சார் முடி அதிகமாக கொட்டிக்கிட்டே இருக்கு, அப்படியே கொத்து கொத்தா கொட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் என் முடி பார்த்தீங்கன்னா அடர்த்தியா இருக்கு மாட்டேங்குது, முடி பார்த்தீங்கன்னா நிறைய தூர தூரமா இருக்கு, முடி அடர்த்தியா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா முடி அதிகமா நீளமா வளர மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இன்னும் உள்ள நிறைய பேர்கள்ல ஒரு சின்ன மன வருத்தமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தைங்கள கூட இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல முடி வெள்ளை முடி மாறி போறதை பார்க்க முடியுது. கலர் நிறமிகள் குறைபாடு நிறைய பிரச்சனையை பார்க்க போறது முடியுது. இன்னைக்கு நம்ம சித்தர்கள் கலை மூலமாக, தொலைதூர சிகிச்சை மூலமாக, சித்தர்கள் கலை மூலமாக உங்களுடைய அதிகப்படியான முடி உதிர்தலை குறைப்பதற்குண்டான ஒரு பயிற்சியை பார்க்க போறோம். இது உங்களுக்கு என்னென்னலாம் பயன்படும் அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுடைய தலையுடைய மேற்பகுதி இதமான ஒரு பதமான நிலையில இருக்கும். அப்படி இருக்கும்போது தான் முடி நல்லா செழிச்சு வளரும், அதனுடைய வேர்க்கால்கள் பலமா இருக்கும். இன்னைக்கு தலைமுடி உதிர்வதற்கு நிறைய காரணம் பார்த்தீங்கன்னா முடியுடைய வேர்க்கால்கள்ல பலம் குறைவா இருக்கிறது முக்கியமான காரணமா இருக்கு. அதோடு இணைந்த மாதிரி நிறைய விட்டமின் குறைபாடுகள், உயிர் சக்தி உள்ள உணவுகள் குறைபாடா இருக்கு. அதன் காரணமாக தான் முடி சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுமே வருது. அந்த பிரச்சனைகள்ல இருந்து எப்படி வெளியில வர்றது, அழகான ஆரோக்கியமான கார் குழலை எப்படி நீங்க அடைய முடியும் என்பதை பற்றி எல்லா விளக்கமும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆனா இன்னைக்கு நிறைய வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் பார்க்கும்போது, நிறைய பெண் குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைனாவே பார்த்தீங்கன்னா முடிதான் அழகு, நீளமான முடிதான் அழகு, சங்க காலம் தொட்டு சொல்லியிருக்காங்க அன்னைக்கு. ஆனா இன்னைக்கு உள்ள நிறைய குழந்தைகள், அதுவும் படிக்கக்கூடிய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அந்த பாப் கட்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இவ்வளவு தூரம் மட்டும்தான் இருக்கிற மாதிரி கட் பண்ணிடுறாங்க. நிறைய குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து முடி உதிர்தல் சார்ந்தும் குழந்தைங்களும் பெரியவங்களும் வரும்போது மருத்துவம் சார்ந்த சிகிச்சை எடுத்துக்கொள்வதற்காக வரவங்கிட்ட கேட்கும்போது பார்க்கிறோம், ஏம்மா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கீங்க, பெண் குழந்தையினவை தலைமுடிதானே அழகுன்னும் போது அவங்க அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாங்க. சார், காலையில சீக்கிரம் குழந்தைங்களை ப்ரிப்பேர் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல, காலையில ஒரு ஆறு மணி ஆறரை மணிக்கெல்லாம் அவங்களுக்கு வண்டி வந்துருது, அதனாலே நாங்க கட் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. தலைமுடி மிக மிக பாதுகாப்பான ஒரு சாதனம் கூட சொல்லலாம் கடவுளுடைய படைப்புல. எந்த ஒரு உடல்ல இருக்கக்கூடிய எந்த அவயமா இருந்தாலும் சரி, க கடவுளுடைய படைப்புல நம்ம உடம்புல எது ஒரு உற்பத்தி கடவுள் செய்து வச்சிருந்தாலும் எதுவும் விரயமாகிற மாதிரி செய்யல. எல்லாத்துக்குமே சயின்டிஃபிக்கான விஞ்ஞானபூர்வமான விளக்கங்கள் இருக்கு. சரி சரி சார், தெரிய தெரிஞ்சோ தெரியாமையோ எங்க முடியை நாங்கள் பாதுகாக்காம விட்டுட்டோம், இப்போ எங்களுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல முதல்ல தொலைதூர சிகிச்சை மூலமா உங்களுடைய பிரச்சனைக்குண்டான அதிகப்படியான முடி உதிர்தல், அடர்த்தி குறைவான முடி உதிர்தல், முடி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா உடைஞ்சிடும், சீப்பில் வார்னாங்களே உடைஞ்சிடும். இந்த பிரச்சனைக்கெல்லாம் முதல்ல தொலைதூர சிகிச்சை மூலமா உங்களுக்கு பயிற்சி கொடுக்க போகிறோம், டிஸ்டன்ஸ் ஹீலிங் ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறோம். அது சார்ந்து அதுக்கடுத்து எந்த விதமான நியூட்ரிஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா முடிகளை பராமரிக்கலாம் அப்படின்னு சொல்ல போகிறோம். சரிங்களா? இப்போ நீங்கள் எளிமையான பயிற்சி, உங்கள் விரல்கள் இருக்கு இல்லைங்களா, பத்து விரல் நுனி உங்கள் தலைக்குள்ள அப்படி கோதி அப்படியே உள்ள அப்படியே வச்சிருங்க தலை மேலே. இதுதான் உங்களுடைய தலையுடைய மேற்பகுதின்னு வச்சுக்கோங்க. முடியை கோதி விரல்களில் கோதி அப்படியே தலை மேலே வச்சிடுங்க. ரெண்டு பக்கமும் விரல்களோட நுனி பகுதி, விரல்களோட நுனி பகுதியை அப்படி முடிகளில் கோதி அப்படியே தலைக்குள்ள மேலே வச்சிடுங்க. தலை மேலே வச்சிடுங்க. விரலுக்குள்ள இதுதான் தலை. உங்களுடைய விரல்களில் அந்த முடிக்குள்ள உள்ள விட்டு கோதி தலை மேலே அப்படியே கப்பு போட்ட மாதிரி ரெண்டு கைகளையும் வச்சிடுங்க. ரெண்டு கைகளையும் கோதி தலை மேலே அப்படியே வச்சிடுங்க. கண்களை மூடிக்குங்க. நான் சொல்றதை கவனமா கேளுங்க. சித்தர்கள் கலை அனைத்தும் நிரூபிக்கப்பட்டது.
அனைத்தும் நூறு விழுக்காடு பலன் அளிக்கக்கூடியது. பலமுறை சொல்லியிருக்க, சித்தர்கள் கலை பயன்படுத்தணும்னா மனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பத்து பைசா செலவில்லாத உங்க பிரச்சனையை தீர்த்துக்க போறீங்க. உங்க மனதை கவனிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன சிரமம்? சரிங்களா? தலைக்குள்ள பத்து விரலையும் கோதி முடியில தலை மேல அப்படியே வச்சுக்கோங்க. முடிக்கு உள்பக்கமா இருக்கணும், மண்டை ஓட்டுக்கு மேல இருக்கணும். கண்களை மூடிக்கிங்க, கண்களை மூடிக்கிங்க. ஆழ்ந்து கவனமா காது கொடுத்து கேளுங்க, கவனமா கேளுங்க, காது கொடுத்து கேளுங்க. கண்களை மூடிக்கிங்க. அப்படியே பத்து விரல்கள் உள்ளங்கையை சொல்றோம் பார்த்தீங்களா, தலை மேலே வச்சிருக்கீங்க, அந்த உள்ளங்கையே கவனிங்க. பத்து விரல்களையும் உங்க உள்ளங்கையை அப்படியே கவனிங்க, உள்ளங்கையை கவனிங்க. உள்ளங்கை, உள்ளங்கைக்கு மேலே இருக்கக்கூடிய, அதாவது அது தொடர்ந்து இருக்கக்கூடிய பத்து விரல்கள், விரல்களுடைய உட்பகுதி தலைக்கு மேலே வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அந்த விரல்களுடைய உட்பகுதி அப்படியே மனசால கவனிங்க, மனசால நல்லா கவனிங்க. உள்ளங்கை விரல்களுடைய பத்து விரல்களுடைய அந்த வெள்ளத்தோல் இருக்கக்கூடிய உட்பகுதி கண்களை மூடி அப்படியே அமைதியாக கவனிங்க. பத்து விரல்களையும் தலை முழுவதும் தலை மேலே வச்சிருக்கீங்க. பத்து விரல்களையும் மனசால கவனிங்க. நல்லா ஆழ்ந்து உங்கள் விரல்களை கவனிங்க, உங்கள் உள்ளங்கைகளை கவனிங்க. பத்து விரல்களையும் ஆழ்ந்து கவனிங்க. நல்லா கவனிக்கும்போது இங்கிருந்து நான் தொலைதூர சிகிச்சை மூலமாக இங்கிருந்து அனுப்பக்கூடிய அந்த ஆற்றல், அந்த அதிர்வு இந்த வீடியோவை பார்க்கும்போதும் கேட்கும்போதும் கட்டாயம் உங்கள் கைகளுக்குள்ள ஊடுருவி மாற்றத்தை அளிக்கும். இதுதான் சித்தர்கலை தியான சிகிச்சை. ஆழ்ந்து பத்து விரலையும் கவனிங்க, உள்ளங்கையை கவனிங்க. இப்போ உங்கள் விரல்களில் உள்ளங்கையில் ஒரு ஆற்றல், ஒரு பேச்சுக்கு ஒரு விறுவிறுன்னு இருக்கிறத உணர முடியும், அல்லது உங்கள் கைகளில் வெப்பம் சூடாக இருக்கிறத உணர முடியும். ஆழ்ந்து கவனிங்க. அந்த ஆற்றல், அந்த தியான சக்தி, பிரபஞ்ச ஆற்றல் இப்போ உங்கள் தலை முழுவதும் அப்படியே பரவுறத உணருங்க. ஒவ்வொரு முடி கால்கள்லையும் அது பரவுறத நல்லா உணருங்க. உங்கள் உச்சந்தலை முழுவதும் அந்த ஆற்றல் பரவுறத நல்லா உணருங்க. தலை முழுவதும் உணருங்க. உங்களுடைய ஒவ்வொரு முடி கால்களையும் உள்ள ஊடுருவுறதை நல்லா உணருங்க. ஆழ்ந்து கவனிங்க, ஆழ்ந்து கவனிங்க. மனசு ரொம்ப முக்கியங்க. அப்படியே மனசு கைகள்லேயே கவனித்து காது கொடுத்து கேட்கும்போது உடனடியாக இந்த ஆற்றலை உங்களை பரவுறதை உணர முடியும். ஆழ்ந்து கவனிங்க, ஆழ்ந்து கவனிங்க, ஆழ்ந்து கவனிங்க. தலை முழுவதும் கவனிங்க.
சரி, இப்போ மெதுவாக கண்களை திறந்துக்குங்க, மெதுவாக கண்களை திறந்துக்குங்க, கண்களை திறந்துக்குங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு காது கொடுத்து கேட்கும்போது உங்களுடைய தலையில் இருக்கக்கூடிய முடி கால்களுக்கு ஆற்றல்கள் போகுது. அடர்த்தியாக முடி வளர்வதற்கு பயன்படும். உங்களுடைய முடி நீளமாக வளரும், முடி வ உடையாது. இதை தாண்டி இதை தாண்டி நம்முடைய எனக்கு இது நேரம் இல்லைங்க, என்னுடைய மனசு ஒருநிலைப்படுத்த முடியல, சொன்ன மாதிரி எனக்கு போதுமான அளவுக்கு நேரம் காலையில் கிடையாது, காலையில் எழுந்துட்டு சமைச்சிட்டு கேரி பண்ணிக்கிட்டு ஆஃபீஸ் போகிறதுக்கு தான் எனக்கு நேரம் சரியாக இருக்குது, அதனால் எனக்கு வந்து இந்த பயிற்சி பண்ணுறதுக்கு கூட போதுமான நேரம் எனக்கு இல்லை, வேறு விதமான ஏதாவது விட்டமின்கள் நுண் சக்திகள் அடங்கிய உணவின் மூலமாக என்னுடைய முடிகளை நான் பராமரித்து கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல உங்கள் முடி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, உங்களுடைய முடி கால்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, உங்கள் முடி நீளமாக வளர்வதற்கு உண்டான விட்டமின் சக்திகள் முதல்ல எதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முதல்ல பார்த்தீங்கன்னா பயோட்டின் என்று சொல்லக்கூடிய ஆற்றல், பொட்டாசியம், துத்தநாகம், மெக்னீசியம், விட்டமின்கள் பார்க்கும்போது விட்டமின் குடும்பம் சொல்லலாம். B, vitamin B twelve, B six, vitamin K, vitamin E, zinc போன்ற விட்டமின் சக்திகள் அடங்கிய உணவுகள் நமக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலைமுடி ஆரோக்கியமாகவும் அடர்த்தியாகவும் இருப்பதற்கு பயன்படும். நல்ல முடியை பராமரிக்கலாம். சரி சார், இதெல்லாம் ஓகே. அந்த விட்டமின் உள்ள உணவுகளை நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது, அதை எடுத்துக்கிட்டு எங்கள் முடியை நாங்கள் பாதுகாக்க விரும்புகிறோம், முடி நிறைய கொட்டிக்கிட்டே இருக்குது, அதை தடுக்க விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க டிஸ்பிளேல வரக்கூடிய என்னுடைய செல்ஃபோன் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் உங்களுடைய விளக்கங்கள், சந்தேகங்கள் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு தேவையான விளக்கங்கள் அளிக்கப்படும். உலகில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுடைய அழகு, தலை முடி அழகு, கூந்தல் அழகை பராமரிக்க முடியும். நூறு விழுக்காடு உண்மையானது. மீண்டும் அந்த பாடலை பார்ப்போமா? அற்புதமான பாடல். அது சித்தர்கள் கலையில் நிறைய பாடல்கள் இருக்குது. இப்போ தற்காலத்தில் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறத நம்ம பார்க்க முடியுங்களா? கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, கன்னத்தில் குழியழகு, கார்கூந்தல் பின்னழகு. கார்கூந்தல், அந்த கார்கூந்தலை நீங்கள் அழகாகவும் அடர்த்தியாகவும் பெற விரும்புனீங்கன்னா கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உலகில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுடைய தலைமுடி தலைமுடி அழகை பாதுகாக்க முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி போடக்கூடிய பதிவுகள் உடனுக்குடன் வரும். இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த விதமான சிரமங்கள் இல்லாமல் ஆரோக்கியமாக நீங்கள் இருந்த இடத்திலிருந்து உங்கள் உடம்பை ஆரோக்கியப்படுத்திக்க முடியும் என்பது நூறு விழுக்காடு உண்மை. தொடர்ந்து நம்முடைய சேனலை பார்த்துங்க, பயனடைங்க. அனைவருக்கும் வணக்கம்.